spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நம்ம இப்போது ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அப்போ ஆகஸ்ட் மாதத்தில் உள்ள கிரக நிலை என்னன்றது பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷப ராசியில் குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க. அது இல்லாமல் மிதுன ராசியிலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். கடக ராசியிலே சூரியனும் சுக்கிரனும் வீற்றிருக்கிறார்கள். சிம்ம ராசியிலே புத பகவான் வீற்றிருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கும்பத்திலிருந்து வக்ரகதியிலே மகரத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். மீனத்திலே மீனராசி என்று சொல்லக்கூடிய மீனராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இதுதான் பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஆகஸ்ட் மாத ராசி கிரக நிலை பார்க்கும்போது குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கனால யோகங்கள் தான் ஏற்பட்டுருக்கும். நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. அது ரிஷப ராசியில் இருக்கிறனால காலபுருஷ தத்துவத்துக்கு தனகாரகன் இரண்டாம் இடத்துல இருக்கிறனால கொடுக்கல் வாங்கல் எல்லாருக்குமே நல்லா சீராக இருக்கும். பணம் புழங்கும், பணம் தட்டுப்பாடு நீங்கி, இது வரைக்கும் பணம் தட்டுப்பாடாக இருக்கும், அது நீங்கி இருக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். சந்திரன் மிதுன ராசியில் இருந்திருக்கிறனால ஒரு வித பயங்கள் மக்களிடையே பீதி ஏற்படும். நமக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ, மனோகரன் இல்லையா, ஒரு விதமான அச்ச உணர்வு ஏற்படும். மற்றவங்களுக்கு எதனா பிரச்சனை பார்த்துருப்பாங்க, இவங்களும் அது மாதிரி வந்துருமோ அப்படின்னு பயப்படுவாங்க. ஒரு பாதுகாப்பு நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படி இல்லைனா ஒரு சூழ்நிலையில் தான் இப்போது இந்த மாதத்தில் கிரக நிலையில் இருப்பாங்க. அப்போ அதற்கு அந்த பய பக்தி பெருகுச்சுன்னா அந்த பயம் போயிடும். அதனால் ஆன்மீக ஈடுபாட்டை வளர்த்துட்டாக்கா அந்த பயம் போய்விடும். இல்லாமல் சூரியனும் புதனும் வந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அது ஒரு யோகத்தை கொடுக்குது. புதன் ஆதித்ய யோகம். அப்போ அந்த நாலாம் இடம்ன்ற போது பொதுவாகவே வீடு விஷயம், அரசாங்கம் வீடு விஷயம்லாம் கட்டி கொடுப்பாங்க, செலவு கொடுப்பாங்க, வீடெல்லாம் அவங்களுக்கு வீட்டை அமைச்சு கொடுப்பாங்க. அது இல்லாமல் பூமி லாபம் கிடைக்கும். நண்பர்கள் ஒது ஒத்து போவாங்க. அது இல்லாமல் தாயார் வழி உறவுகள் எல்லாமே மேம்படும். அவர்கள் மூலிமா உதவிகள் கிடைக்கும். நட்பு வட்டாரங்கள் எல்லாமே நல்லா விரிவடையும். மக்களிடையே வந்து ஒரு நட்பு பாராட்டி எல்லோரும் ஒன்றா ஒற்றுமையாக இருக்கப்படுவார்கள். அதுதான் இந்த ஆகஸ்ட் மாதம் நடக்குது. மக்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைத்து போராடக்கூடிய அமைப்பு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் நல்லது செஞ்சால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது அரசாங்கம் எதுவும் சலுகை கொடுக்கல, மக்களுக்கு தேவையானதை செய்யலைனாக்கா அதுக்குண்டான போராட்டங்களை கடைபிடிப்பாங்க. மக்கள் மட்டும் இல்லை, அரசாங்கத்துறையில் பணிபுரியவங்களும் அந்த போராட்ட நிலைக்கு இப்போ வந்துடுவாங்க. எங்களுக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. ஒரு அன்னைக்குனாலும் இது வெற்றி பெற முடியும். அப்போ தானே கூப்பிட்டு பேசுவாங்க, ஒரு ஒரு மீட்டிங் மாதிரி நடக்கும். அதில் வந்து ஆலோசனை பண்ணுவாங்க, இது கொடுக்கலாமான்னு பண்ணுவாங்க, இல்லை நிறைய கேட்டால் கொஞ்சமாக கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அப்படிப்பட்ட காலகட்டமாக தான் இது இருக்க போகுது. அப்போ பொதுவாக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் கன்னியில் இருக்கிற கேதுவும் கும்பத்துலேருந்து மகரத்துக்கு வந்திருக்காரு சனி, இவரும் மீனராசியிலே இருக்கிற ராகும், இவர்களெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறான்னு கேட்டிங்கனாக்கா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற இதை கொடுக்க போகிறாங்க. எப்படின்னாக்கா அடிக்கடி இப்போது விமர்சனங்கள் ஒருத்தரை பற்றி ரொம்ப அதிகமாக பேசின்னு இருக்காங்க. அதெல்லாமே கொஞ்சம் அதுக்கு தலையிட்டு அது வந்து என்ன பண்ணுவாங்க, அதில் யார் தலையிடுவாங்க? நல்ல விஷயம், நல்ல குணம் உள்ளவங்க தான். அப்போ நல்ல குணம் எதில் ஆன்மீகத்தில் தான் இருக்காங்க. ஆன்மீக பெரியவர்கள்லாம் பேட்டி கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஒற்றுமையாக இருங்க, சண்டை போடாதீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ கேட்கலாம். அது கேட்டு நடந்தால் நல்லது. நல்லது யார் சொன்னாலுமே கேட்டு நடக்கிறது தான் புத்திசாலித்தனம், அது நன்மையும் கூட. அப்போது இவ்வுள்ள ஆகஸ்ட் மாத கிரகநிலை பார்க்கும்போது எல்லாவற்றிலையும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி கேட்க வேண்டும். அதற்குண்டான காலகட்டமாக தான் இப்போ இருந்துருக்கு. இருந்தாலும் மக்களுடைய இந்த இரண்டு யோகங்கள் இந்த மாத பலன்களில் இருக்கு கிடைக்கிறபடியால் அதன் மூலியமாக பலவித நன்மைகள் வரும். சில பேர் திடீர்னு ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு ஓஹோன்னு ஒரு வாழ்க்கை அமையும். பதவி இல்லாமல் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாமே கிடைக்கும். இதனால் ஏற்றம் இறக்குமான்னு உண்டான மாதமாக தான் இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதை கடைபிடிச்சி நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பரிகாரங்கள், தான தர்மங்கள் சொல்லிட்டு வருவேன். அதெல்லாம் பார்த்து கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதத்து பலனை கண்டிப்பாக அனுபவித்து நல்லபடியாக வந்துடுவீங்க. அதனால் இப்போது இந்த பொதுவாக நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரகநிலை வச்சு பார்க்கும்போது குரு வழியில் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், குரு வழிபடலாம். குருமார்களாக சொல்லக்கூடிய அந்த சாய்பாபா, மகாபெரிவா, ராகவேந்தர் இப்படிலாம் இருக்காங்க மகான்கள், அவங்களுடைய தரிசனம்லாம் படலாம். இதெல்லாம் நீங்கள் சென்று வணங்கிட்டு வரணும். இது இல்லாமல் இந்த மாதம் பிரச்சனையாக இருக்கிறனால ஜீவசமாதி தரிசனம் இப்போ ரொம்ப பெயர் பெற்று பிரபலமாக போயின்னு இருக்கு. நிறைய இடத்துல சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அடியனும் நிறைய சொல்லியிருக்கேன் ஜீவசமாதி பற்றி. அதனால் அந்த ஜீவசமாதி தேடி போய் எல்லாம் அமர்ந்து அங்கே தியானம் பண்ணி நாட்டில் நில வீட்டில் நிலவர பிரச்சனையும் நாட்டில் நிலவர பிரச்சனையும் சொல்லி நீங்கள் மனமுருக கோரிக்கை வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லி இந்த ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் இப்படி தான் இருக்குது. ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும், போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதனால் இறை வழிபாடும் தான தர்மங்களும் தான் கண்டிப்பாக இதற்கு கை கொடுக்கும் என்று சொல்லி இந்த பன்னிரெண்டு ராசியில் கூட நான் இப்போ சொல்ல போல நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மாதன மகா காளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத்.
என்று சொல்லி என்னுடைய உபாசனை என்ன மகாவாரங்கி வணங்குகிறேன். ஓம் மகிஷத்வஜாயி வித்மகே சண்டகஸ்தாயமிகே தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இப்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத கிரகநிலை இப்போது பார்க்கலாம். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஜென்மத்திலேயே உங்கள் ராசியிலே குருவும் செவ்வாயும் இருக்காங்க. இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்காங்க. மூன்றாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. நான்காம் இடத்துல சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல கேது. இது இல்லாமல் உங்களுக்கு பதினோராம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல உள்ள சனி பகவான் பத்துக்கும் ஒன்பதுக்குமாக வக்கரம் பெற்றிருக்கிறார். இது மாதிரி உள்ள கிரகங்கள் தான் இருக்குது. இந்த வகையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இதனால் பட்ட கஷ்டங்கள் ஓரளவுக்கு தீர்ந்து இப்போ நற்பலன் தான் ஏற்பட போகுது. தானே வந்து உதவி தேடி வரும். தானே வந்து உதவி தேடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அக்கம்பத்து வீட்டாரெலாம் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இதுதான் முக்கியமாக நடக்க போகுது ரிஷபராசிக்காரங்களுக்கு. அவங்களோட நீங்கள் ஏற்கனவே உதவி பண்ணியிருப்பீங்க, செஞ்சுருப்பீங்க. அது வந்து இப்போ உள்ள காலகட்டங்கள் ஒரு நேரங்காலம் வரும்போது தான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது பக்கத்து வீட்டுக்காரர், எதிர் வீட்டுக்காரர், வெளி வீட்டாரர் பழக்க வழக்கங்கள் இவங்களாம் மூலிமா நல்லது நடக்கும் உங்களுக்கு. அவங்க மூலிமா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும். மனைவி கை ஓங்கி இருக்கும். அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டு நடந்தீங்கன்னா அந்த காலத்தில் நல்லாயிருக்கும். தாயும் சொல்கிறதும் கேட்கலாம், மனைவி சொல்கிறதும் கேட்கலாம். தாயாருடைய ஆசீர்வாதம் பெற்று மனைவி சொல்ல கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாத பலனை கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதான் செய்ய போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு முயற்சியால் வெற்றி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த மாத பலனில். அப்போது முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு விஷயமா ஒரு போகிறோம், வெளியே போகிறோன்னா ஒரு நாளைக்கு போயிட்டு வந்தோம், கிடைக்கல, அவர் பார்க்க முடியல, நடக்கலை அப்படின்னா சுதந்திரக்கூடாது. அதுக்கப்புறம் சுறுசுறுப்பாக நீங்கள் அதே வேலையாக இருக்கணும். அப்போ போயிட்டு வரணும். அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், அது போயிட்டு வரணும். சிறு சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாகன யோகமும் ஏற்பட்டிருக்கு. புது வண்டி வாங்க போகிறோம். புது வண்டி வாங்கினா அது பூஜை போட்டு தான் நீங்கள் இயக்கணும். அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு ஏற்கனவே விபத்து வேறு ஒன்று சொல்லும்போது உங்கள் குலதெய்வம் பூஜை போடலாம், இஷ்டதெய்வ பூஜை போடலாம். இது மாதிரிலாம் பூஜை போட்டுட்டு அது மாதிரி தான் அதுக்கப்புறம் தான் வாங்கணும். வண்டி வாங்கிட்டு அதுக்குண்டான வண்டிக்கும் பூஜை போடணும், உங்களுக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சில பேர் வண்டி மட்டும் பூஜை போட்டுருவாங்க, அப்படி கிடையாது. ஒரு புது வண்டி வாங்குறீங்கனாக்கா வண்டிக்கும் பூஜை போடணும், உங்கள் பேர் சொல்லி உங்கள் நட்சத்திரம் ராசி சொல்லி உங்களுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கணும். அப்போ தான் வண்டிக்கும் பாதுகாப்பாக இருக்கும், உங்களுக்கும் அந்த வண்டியில் போகும்போது பாதுகாப்பு கிடைக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் வீடு விஷயங்கள், புதுசாக வீடு கட்டியிருப்பீங்க, அது குடி போகலாம். அதுக்கு உண்டான நேரங்காலம் இப்போ அமைஞ்சிருக்கு. நண்பர்கள் உறவினர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணும், அவங்களும் உதவி பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு உதவி உதவி போவாங்க, விட்டு கொடுத்து போகணும். இப்போ உள்ள காலகட்டங்களில் நண்பர்கள் உறவினர்கள் கிட்ட உதவி விட்டு கொடுத்துட்டு போகிறதா நல்லாயிருக்கும். அப்போ கண்டிப்பாக அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. பின்ன ஒரு காலத்தில் அவங்க உதவி பண்ணுவாங்க கண்டிப்பாக. எப்பயுமே நட்பும் உறவும் வந்து என்றைக்குமே கூட இருக்கக்கூடியது தான். அதனால் இன்றைக்கி இல்லைன்னா கூட நாளைக்கு அந்த நட்பு கிடைக்கும், அந்த உறவு கிடைக்கும், அந்த உதவி கிடைக்குன்றதை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து நடந்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இது இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப உயர்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. பெருமாள்லேயே வந்து லக்ஷ்மி சேர்ந்த பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி அப்படி சொல்லப்பட்ட பெருமாள் இருக்கலாம். இது மாதிரிலாம் அவங்கள வணங்கிட்டு வாங்க. பெரும்பாலும் வெள்ளிக்கிழமையில் போய் வணங்கிட்டு வர்றது நல்லது. துளசி மாலை சாத்தி வழிபடுங்க. தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பரிகாரத்திற்கும் பதினோரு தடவை சுற்றி வரணும் அந்த கோயிலை. இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். நெய் விளக்கு எப்பவுமே பெருமாள் கோயில் போனீங்கன்னா நெய் விளக்கு தான். லக்ஷ்மி பெருமாளுக்கெலாம் நெய் விளக்கு தான் போடணும். அது நெய் விளக்கு போட்டு வாங்க. பதினோரு தீபங்கள் போட்டு வரலாம், தவறில்லை. அது பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். தடைப்பட்ட விஷயங்கள், பணம் வரக்கூடிய வரம் வந்து சேரும். கேட்டதில் உதவி கிடைக்காம இருக்கும், அது வந்து கிடைச்சிரும். இது மாதிரிலாம் செய்யப்பட்டிருக்கு. இது இல்லாமல் தான தர்மம் பார்க்கும்போது நீங்கள் வயது முதிர்ந்த பெண்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். யாருமே பார்க்காம அனாதையாக இருப்பாங்க. பெற்ற பிள்ளைகள் இருந்து கூட அனுசரணை இல்லாமல் இருப்பாங்க. முதியோர் இல்லத்தில் இருப்பாங்க. அங்கே கூட அவங்களால சரியாக கவனிக்க முடியாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு போய் தேடி உதவி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பிடிவாதத்தை கொண்டு வந்து நீங்கள் தளர்த்தி வரணும். அது இல்லாமல் உதவி செய்ய மனப்பான்மையோடய இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நன்மை நடக்கும். திடீர்னு எங்கே ஒரு உதவி தேவைப்படுனா நீங்கள் உதவி போய் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் நீங்கள் ஒரு பெண் மூலியமாக மேன்மைக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த பெண் வந்து உங்களுடைய வெல்விஷராக இருக்கலாம், அக்கம்பக்கத்தில் உள்ளவங்கன்னு சொன்ன இல்லையா, அந்த மாதிரி இருக்கலாம், பழக்க வழக்கத்தில் இருக்கலாம், நட்பு உறவாக இருக்கலாம், இப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. உங்களுடைய கஷ்ட நிலையை பார்த்து அவங்களும் வந்து உதவி பண்ணி பண உதவியும் கிடைக்கும், பொருள் உதவியும் கிடைக்கும், இந்த ரெண்டுமே கிடைக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் நீங்கள். இது இல்லாமல் இப்போ வந்து உள்ள சூழ்நிலை பார்க்கும்போது உங்களுக்கு நோய் நொடியெல்லாம் அவ்வளோ வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நல்ல உணவுகளை சாப்பிட்டு வரணும். அதாவது கண்ட இடத்துல சாப்பிடாமல் இருக்கணும். நிறைய அலைச்சல் திருச்சல் நீங்கள் குறைச்சிக்கணும். அதையும் நான் இந்த மாதத்து பலனில் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க வந்து அரசியல்வாதியாக இருந்தாக்கா கொஞ்சம் விட்டு கொடுத்து போடணும். வாய் வார்த்தைகள் அதிகமாக வச்சுக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு உண்டான பொறுப்புகள், உதவிகள், மக்கள் மத்தியில் உள்ள செல்வாக்கு குறையாமல் இருக்கும். இதே விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வருமானம் குறைவாக தான் இருக்கும். அது இல்லாமல் விலைவாசியும் ஏற்ற இறக்கமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும். சேமிக்கும் பழக்கமாக இருக்கணும், அதை வச்சு நடத்துக்கணும். அதில் மாணவர்களுக்கு படிப்பு எல்லாம் நல்லா தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா படித்து வந்துடுவீங்க. பந்தயங்கள் போட்டி அந்த மாதிரி இருந்தாலும் பரிசு பாராட்டுகள்லாம் கிடைக்கும். சினிமா துறையில் உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நல்ல ஒரு மேன்மையான பலன் தான் கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மூலிமா நல்ல பலன் கிடைக்கும், பிரபலம் ஆவீங்க. இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த மாத பலனை ஈஸியாக கடந்து வந்துடலாம். அதனால் இந்த ரிஷபராசிக்காரருக்கு பிறந்தவங்க என்றைக்குமே நல்லா கேட்டுங்க. இது ஒரு தாரக மந்திரமாக எடுத்துங்க. இப்போது உங்களுடைய கிருஷ்ணர் அம்சமாக சொல்லப்பட்டிருந்த உங்கள் ரிஷபராசிக்கு நீங்கள் பொதுவான பலன் நான் சொன்ன இறை பரிகாரம் தானம் கூட பண்ணிட்டு வரலாம். இருந்தாலும் பொதுவாக வந்து மனசில் ராம் ராம் சொல்லிக்கலாம், ஸ்ரீராமஜெயம் சொல்லிக்கலாம், கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்லலாம், இது மாதிரிலாம் சொல்லிட்டு வரலாம், கோவிந்தா கோவிந்தா சொல்லலாம். இந்த மாதிரி இறை நாமங்களை வந்து அடிக்கடி சொல்லிட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து அவ்வளோ நீங்கள் கொஞ்சம் சில நேரத்தில் மறந்துடுவீங்க, சில நேரத்தில் ஞாபகமாக இருக்கும். ஒன்று செய்வீங்க, ஒன்று செய்யாமல் விட்டுடுவீங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பாக நீங்கள் இருக்கிறனால இந்த இறை நாமங்களை தொடர்ந்து நீங்கள் மனதார ஜெபித்து வந்தாலோ, வாய்விட்டு சொல்லலாம், கோயிலில் வாய்விட்டு சொல்லலாம், பிரயா பிரயாணங்கள் போகும்போதும் எந்நேரமும் அந்த நாமாக்களை ஒழிச்சிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காத விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி இந்த பதிவில் உங்களுக்கு இந்த ஆடி மாத ஆகஸ்ட் மாத பலன் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும்னு சொல்லி எல்லாராலும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.